அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்தஹு. வணக்கம். நான் இங்கு பேச எடுத்திருக்கும் தலைப்பு மரம் வளர்ப்போம். மனிதன் இயற்கையை மீறி இப்பூமியை ஆள நினைத்தானோ அன்றே இயற்கை நம்மை பார்த்து வெறுத்தது. புவி வெப்பமாதலுக்கு முதன்மையான காரணம் பசுமை கூட வாயுக்களின் வெளியேற்றம், அவற்றில் முக்கியமாக கார்பன் டை ஆக்சைடின் அளவு அதிகரிப்பது. அத்தோடு மனிதனின் உருவாக்கங்களும் கார்பனை வெளியேற்றுகின்றன. இவை அனைத்திற்கும் எதிராக கார்பன் ஆக்சிஜன் விகிதத்தை சரி செய்ய போராடுவது மரங்கள் ஒன்று மட்டுமே. மரங்கள் ஆக்சிஜனை வெளியிடுவதன் மூலமும் கரியமில வாயுவை உறிஞ்சிக் கொள்வதன் மூலமும் சுற்றுப்புற சூழல் மாசுபடுதலை பெரிய அளவில் குறைக்கின்றன. மரங்களால் மழை பெய்யும், நீர்வளம் பெருகும். நீர்வளம் பெருகினால் எல்லா வளங்களும் பெருகும். புவி வெப்ப அளவு உயர்வால் ஏற்படும் விளைவுகள் புவி வெப்பமெல்ல உயர்ந்து வருவதால் பல வகை வைரஸ் நோய்கள் பெருக வழி செய்கிறது. மனித இன ஆரோக்கியத்துக்கு பெரும் அச்சுறுத்தல் ஏற்படுகின்றது. இதய நோய், சுவாச நோய்கள் மேலும் தீவிரமடைகிறது. அதிக வெப்பம் காரணமாக பலரும் வெப்ப தாக்குதலுக்குள்ளாகி மடிவதை காண்கிறோம். கடல் மட்டம் உயரும். கடல் மட்டம் உயர்வதால் பல பெரும் நகரங்கள் காணாமல் போய்விடும் அபாயம் உள்ளது. வான்மழை பொய்க்கும். மரங்களை வெட்டுவதே இன்றைய காலநிலை மாற்றத்திற்கு மிக முக்கிய காரணமாகும். பயிர் செய்யும் நேரத்தில் வறட்சியும் அறுவடை செய்யும் நேரத்தில் புயலும் வருகின்றன. நாம் மரமோ அல்லது செடியோ வளர்க்கலாம். மக்கள் மரங்களிடமும் உடனடி பலனை எதிர்பார்க்கிறார்கள். பல மரங்கள் நட்டாலும் பலன் தரும் வரை காத்திருக்க பொறுமை வேண்டும். குறைந்தபட்சம் நம்மால் தொட்டி செடிகளாவது வளர்க்க இயலும். துளசி, ஓமம் போன்ற மூலிகை செடிகள், பூச்செடிகள் வளர்க்கலாம். துளசி கொசுவை விரட்டும், காற்றை தூய்மையாக்கும். மரங்களை எப்படியெல்லாம் வளர்க்கலாம் என்று பார்த்தால், குழந்தையென்று பிறந்தால் அதன் பெயரில் தேக்கு மரம் நடலாம். வளர்ந்த பின் பலன் தரும். திருமணங்களில் மரங்களை பரிசளிக்கலாம். வாழ்வாங்கு வாழும். வீட்டுக்கொரு மரம் வளர்ப்போம் என்ற நிலை மாறி ஆளுக்கொரு மரம் வளர்ப்போம் என்று பேசும் நிலைக்கு வந்துள்ளோம். எனவே இயற்கை அழிவை காக்க, வெப்பம் தவிர்க்க முதற்காரணியாக மரங்களை நட்டு வளர்க்க வேண்டும் என்ற உணர்வை பெறுவோம். மரங்களால் நமக்கு என்ன பயனென்றால், தொழில்நுட்பங்களால் ஏற்படும் மாசு நிறைந்த சூழலை மரங்கள் தூய்மைப்படுத்துகிறது. மரங்கள் தூய்மையான காற்றை வழங்குகிறது. மரங்கள் மண்ணரிப்பை தடுக்கிறது. நிலத்தடி நீரை பராமரிக்கிறது. மருந்தாக பயன்படுகிறது. வெப்பத்தை தவிர்க்கிறது. எனவே நம் வீட்டை சுற்றி நம்மால் முடிந்த அளவு மரக்கன்றுகளை நடுவோம். சுற்றுப்புற சூழலுக்கு நம் ஒவ்வொருவரும் பங்காற்றிட உறுதி கொள்வோம். தாவரங்களின் சேவை நமக்கு தேவை என இவ்வுரையை நான் முடித்துக் கொள்கிறேன். எனக்கு வாய்ப்பளித்த இறைவனுக்கும் கிராண்ட் ஃப்ரெண்ட்ஸ் உறுப்பினர் அவர்களுக்கும் நன்றி, வணக்கம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்தஹு.